ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்கோலம்,
ஓஹோ, மாசி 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 மாசத்திலே கல்யாணம், வீதி ஊர்கோலம்.
முடு முடிச்சு கொடை ஒருத்து ஓடி வருவாடி, நான் பார்த்து என்ன கேட்டாலும் ஊஹுன்னு சொல்ல மாட்டாண்டி. நகை நட்டு சேலை வாங்கி வரும் வேலை நான் பார்த்து கூட வருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை, பாச்சமா பிள்ளை,
ஓஹோ, பார்த்தா ஊர் மயக்கும் ஆண் பிள்ளை, பார்த்த மாப்பிள்ளை.
கையுமழகு கழுமழகு கட்டழகு தாண்டி பூ போல என்ன எடுப்பாண்டி, பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி. மங்கள மேளம் குடிவரு காலம் நான் பார்த்து கூட வருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. நன்றி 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 நன்றி. கைத்தட்டி எத்தனை உள்ளவங்களுக்கு நன்றி. என்ன கூட பாவம் அவருக்கு போட்ட மதுரை வீரன்ல என்ன நாடகம்னு தெரியலையா, அதனால இது என்ன நாடகம்னு அங்கிருந்து கேட்கறதுக்காக வந்திருக்கிறார். வள்ளி திருமண நாடகம் தான், கவலைப்படாதீங்க, நாங்கள் அப்படித்தான் பேசுவோம், வேற வழி இல்லை. அதனால இருக்கட்டும். இருந்தாலும் கூட ஏன்னா வள்ளி திருமண நாடகம் வர வர கதம்ப நாடகம் மாதிரி ஆனனால தான் நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமா
நான் புராணத்தை இதே வந்தவொடனே பேசினேன் அப்படின்னா நீங்க என்னைய பார்க்காம டாட்டா கட்டிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிருவீங்க. அதனால இருக்கட்டும். இருந்தாலும் கூட எல்லாம் கலந்து இருப்பது தானே கதம்பமாக கூடியது.
ஆமா.
அது எம்பெருமான் கடம்பனுக்கு புரித்தது என்று சொன்னால் அந்த கதம்ப மலரை போல இந்த காதல் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஜல் ஜல் சலங்கை ஒலியாக.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி சல சல சலவென்னும் சாலையிலே செல் செல் செல்லுங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி சல சல சலவென்னும் சாலையிலே செல் செல் செல்லுங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
கையில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். கையில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். ஜல் ஜல் ஜல்
ஜல் ஜல் ஜல் என்னும் சலங்கை ஒளி,
சல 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 வேண்டும் சாலையிலே
ஜில் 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 எங்கள் காளைகளில்.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன்.
அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன்.
முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஜல் ஜல்
ஜல் ஜல் ஜல் என்னும் சலங்கை ஒளி,
சல சல சலவென்னும் சாலையிலே
ஜில் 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 எங்கள் காளைகளில்.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. இன்றே அவனை கைது செய்து அன்றே அவனை சிறையில் வைப்பேன்.
இன்றே அவனை கைது செய்து அன்றே அவனை சிறையில் வைப்பேன்.
விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பது கிடையாது. விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பது கிடையாது. ஜல் ஜல் ஜல்
ஜல் ஜல் ஜல் என்னும் சலங்கை ஒளி,
சல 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 வென்னும் சாலையிலே
ஜில் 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 எங்கள் காளைகளில்.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
நன்றி நன்றி நன்றி. அருமையான பக்கமேளம். இப்படி இருந்தா தானே பாடுறதுக்கு ஒரு ஆசையா இருக்கும். ஏன்னா உங்களெல்லாம் சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு மேல இருக்கும், கூட இருக்கும்.
ஊராட்சி
அதனால மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது மிக மிக ஆர்வமும் ஆனந்தத்தோடும் இருப்பதனால இந்த இடத்துல வந்தோன்னா காதலை மட்டும் சொன்னா நல்லா இருக்காது. வந்தோமா ஒரு விஷயத்தை பதிவுபடுத்தணுமா அப்படின்னு இருக்கணும். அதனால ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு ஓய்வு. காரணம் என்னவென்று சொன்னால், இங்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்ற விதிமுறைகளை எல்லாம் மாற்றி நமக்கு சாதகமாக என்னைக்கு தெய்வத்தை வணங்க ஆரம்பித்தோமோ அன்னைக்கே இந்த கலியுகத்துடைய கூற்றின் பிடியில பெண்கள் எல்லாம் சிக்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால், ஒரு ஆணும் பெண்ணும் கோவிலுக்குள்ள ஈரச்சேலனும் ஈரவெட்டியனும் போய் சாமி கும்பிடுறோமே, இப்படி போய் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பாவம் வந்து சேருமா புண்ணியம் வந்து சேருமா அப்படின்னா 7 ஜென்மத்துக்கு பாவம் வருமே தவிர ஒரு பொழுது புண்ணியம் வந்து சேராது. நல்லா கேட்டுக்கோங்க. எவர் ஒருவர் ஈரச்சேலனும் ஈரவேட்டும் தெய்வத்தை வணங்குகிறார்களோ அந்த பூஜை பலனற்று போகுமே தவிர ஒரு பொழுதும் பலனுள்ளதாக இருக்காது. ஏமா இத்தனை ஆண்டு காலமா நாங்களாம் அப்படித்தானே போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம், நீ என்னம்மா புதுசா வந்து சொல்ற அப்படின்னா, எந்த இடத்துல ஈரச்சேலோட யாரை சுத்தி வரும் அப்படின்னா, ஒரு வீட்டுல மரணம் ஒன்று ஏற்பட்டது என்று சொன்னால் அங்கு பிணத்தை வைத்துக்கொண்டு அது அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் தங்கையா இருக்கட்டும் ஏன் பெத்த பிள்ளையா இருக்கட்டும் அத்தனை ஆண்டு காலமாக அழைத்த பெயரா கூட இருக்கட்டும், என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா. ஆ.
பிணத்தை தூக்கி வெளியில வைங்க, சம்பிரதாய சாங்கிகள் செய்யக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அம்மாவை தூக்கி வெளியில வைங்க அப்பாவை தூக்கி வெளியில வைங்க அந்த உறவு முறையில சொல்லியோ இல்ல பெயரை சொல்லியோ யாரும் வெளியில வைங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓஹோ.
ஏன்னா அந்த இடத்திலேயே மனிதனுக்கு இதுதானடா வாழ்க்கை என்று இறைவன் கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்று சொன்னால், இந்த உடம்பிலே உயிரற்று போனதுன்னு சொன்னால் உன் பெயர் கூட உனக்கு சொந்தம் கிடையாது, உன் உறவு கூட உனக்கு சொந்தம் கிடையாது, நீ வெறும் பிணம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இந்த சொந்தக்காரவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீர்மாலை எடுத்துக்கொண்டு ஆணு பெண்ணு முற்றார் உறவினர் என்ன பண்ணுவாங்க, நீர்மாலை எடுத்துக்கொண்டு அந்த பிணத்தை சுற்றி வந்து அதுக்கு சம்பிரதாய சாங்கியங்களை செய்வாங்க.
ஆமா.
அது மட்டுமல்லாது ஒரு தாய் ஒரு தந்தைக்கும் ஒரு மகனுக்கும் சண்டை வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பெரிய சண்டை முத்தி போயிருச்சு. உடனே இந்த அப்பா என்ன பண்ணுவாரு, ஒரு உடப்பான தண்ணி எடுத்து தலை முழுக்க ஊத்திக்கிட்டு, இன்னையில இருந்து நீ எனக்கு பிள்ளையும் கிடையாது, நான் உனக்கு அப்பனும் கிடையாது, இன்னையோட உன்னை நான் தலை முழுகுறேன்னு சொல்லி அந்த தலை முழுக்க தண்ணியை ஊத்திக்கிட்டு ஈர வேட்டியோடு நின்று என்ன பண்ணுவாரு, அந்த சாபத்தை கொடுப்பாரு. அது மட்டுமல்லாது சில பெண்களாக இருந்தால் கூட கோவில்ல போய் ஈர துணியை மடியில கட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேண்டாதவர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு போய் சாபத்தை கொடுப்பாங்க. இதையெல்லாம் செய்யக்கூடிய நாம தெய்வத்தை போய் சுற்றி வரலாமானா கண்டிப்பான முறையில சுற்றி வரக்கூடாது. இன்னைக்கும் வேதம் ஓதக்கூடிய அர்ச்சகர்கள் யாராவது எங்கேயாவது கோவில்ல ஈர வேட்டியோட நின்று நான் கொடுத்த தேங்காய் பழத்தை அர்ச்சனை பண்ண கொடுத்தேன், ஈர வேட்டியோட நின்று எனக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம், பண்ண மாட்டாங்க. அட எங்க ஊர் கும்பாபிஷேகத்துக்கு 48 நாள் யாகம் நடத்துவதற்காக அழைத்து வந்தோம், அதுல கூட ஒரு நாள் அமர்ந்து ஈர வேட்டியோட நின்று அந்த யாகத்தை நடத்துனாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம், பண்ண மாட்டாங்க. ஏன்னா தர்ம சாஸ்திரனுடைய கணக்குகள் பல வகை உண்டு என்று சொன்னால் இதுல ஆண்களை காட்டிலும் பெண்களுக்குத்தான் தண்டனை அதிகம் என்று நம்முடைய தர்ம சாஸ்திரனுடைய கணக்கு உள்ளது. ஏன் அப்படின்னா கொலை செய்பவனை காட்டிலும் கொலை செய்ய தூண்டியவனுக்கு தண்டனை அதிகம். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படியாக ஒன்று. இப்ப நாம வகுத்த சட்டத்துக்கே அப்படி ஒரு விதி உண்டு என்று சொன்னால், இறைவனுடைய சட்டத்தின்படியாக ஒரு பெண்ணாக கூடியவளுக்கு அதிகப்படியான தண்டனை ஏன் என்று சொன்னால், ஒரு பெண் தலை முழுக்க தண்ணியை ஊதிக்கிட்டு ஈரச்சலையோட கோவிலுக்குள்ள போற அப்படின்னா அவருடைய தேகமாக கூடிய பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாக இருக்கின்ற வேளையிலே அங்க வரக்கூடிய 10 ஆம்பளைகள்ல யாராவது ஒருவருக்கு அந்த பெண் காமத்தை தூண்டு விதமாக இருப்பாள் என்று சொன்னால் இதை விட ஒரு பெரிய பாவம் எதுவும் கிடையாது என்பது தர்மசாஸ்திர கணக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு பெண்ணாக கூடியவள் ஈரச்சலையோட கோவிலுக்குள்ள போற அப்படின்னா இது மிகப்பெரிய பாவம், 7 ஜென்மக்கு இது விடாது. அது மட்டுமல்லாது ஒரு பெண்ணாக கூடியவள் விழுந்து வணங்கக்கூடிய நமஸ்காரம் இல்லை, 8 விதமான நமஸ்காரம் உண்டு. இந்த 8 விதமான நமஸ்காரங்கள்ல பெண்கள் செய்யக்கூடாத நமஸ்காரம் 2 1 உண்டு என்று சொன்னால் அது இங்க இருக்கக்கூடிய யாருக்கான்னு தெரியுமா? பெண்கள் வணங்கக்கூடாத ஒரு நமஸ்காரம் 2 இருக்கு. இந்த 2 என்னன்னு கேட்டா யாருக்கான்னு தெரியுமா? பாட்டிமாருக்கு தெரியுமா? தெரியாது. ஏனென்று சொன்னால் பூமியிலே மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் ஏராளமாக உண்டு என்று சொன்னால் ஒரு பெண்ணாக கூடியவள் தலைக்கு மீது கையை உயர்த்தி வணங்குதல் என்பது கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பொம்பளைங்க இந்த 2 கையையும் தலைக்கு மேல உயர்த்தி வணங்குதல் என்பது கூடாது. அதே சமயம் ஒரு பெண்ணாக கூடியவள் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணக்கூடாது என்பது தர்ம சாஸ்திரத்துடைய கணக்கு என்பது போல ஒரு பெண்ணுடைய மார்பகம் இந்த பூமியை நோக்கி விழும்படியாக விழுந்து கும்பிடக்கூடாது என்பது தர்ம சாஸ்திரத்தினுடைய கணக்கு. அதனாலதான் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணக்கூடாது என்பது தர்ம சாஸ்திரத்துடைய கணக்கு. இந்த ரெண்டையும் சேர்ந்து பெண்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, தலை முழுக்க தண்ணியை ஊத்திட்டு ஈரச்சொல்லோட போறது மட்டுமல்லாம இந்த அங்கப்பிரதம் சொல்லக்கூடிய வேண்டுதலை என்னைக்கு பெண்கள் எல்லாம் இந்த பூமியில தன்னுடைய தேகத்தை புரட்ட ஆரம்பித்தீர்களோ அன்னைக்கே 5 வயது குழந்தையும் கற்பழிக்க கூடிய காலம் இந்த கலியுக காலமாகிவிட்டது என்று சொன்னால், மாற்றான் ஆடவன் மீதும் குழந்தைக்கு பால் கொடுத்தால் அழகு போய்விடும் என்ற எண்ணமும் பிற ஆடவனுக்காக தன் குழந்தையே கொல்லக்கூடிய மனோபாவம் எப்போ வந்தது அப்படின்னா, என்னைக்கு இந்த தேகத்தை பூமியில புரட்ட ஆரம்பித்தீர்களோ பெண்கள் எல்லாம் அன்னைக்கே நமக்கு அபாயமணி அடித்து விட்டது என்று சொன்னால் தயவார்ந்து கோவிலுக்குள்ள ஈரச்சேலையோட போகாதீங்க. அதே மாதிரி ஈர சேலையோட உருண்டு கொடுக்காதீங்க. இந்த ரெண்டையும் செய்யாதீங்க வரக்கூடிய இனி காலகட்டங்களை. ஏன்னா கிரேதா திரேதா துபவர கலியுகம் சொல்லக்கூடிய இந்த கலியுகத்தின்படியாக நீரினால் அழிப்பேன், நிலத்தினால் அழிப்பேன், நெருப்பினால் அழிப்பேன், கொள்ளை நோய்களால் அழிப்பேன் என்பது கிருஷ்ண பரமாத்மாவுடைய வாக்கின்படியாக இன்னைக்கு ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில இன்னைக்கு 5 வயது குழந்தையும் 8 வயது குழந்தையும் வெளியில விளையாட விட முடியல. அதே சமயம் ஆண் பிள்ளையை கூட வெளியில விட முடியாத அளவுக்கு இன்னைக்கு கலிகாலம் ஆகி கொண்டது என்று சொன்னால், அட மனுஷங்களைத்தான் எப்படின்னா ஒரு நாயை கூட இன்னைக்கு தெருவுல விளையாட விட முடியாத அளவுக்கு இன்னைக்கு காலம் போய் கொண்டிருக்குன்னு சொன்னா, ஏன்னா படிச்சிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். மதுரையிலையும் திருச்சியிலையும் ஒரு பெண் நாயை கற்பழித்து 2 நாய்கள் கொல்லப்பட்டது. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? இப்படி எல்லாம் இந்த உலகம் போய் கொண்டிருக்கின்ற வேளையிலே பெண்கள் எல்லாம் இனி சூதனமாக இனி எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் எல்லாம் இவ்விதிமுறைகளை கடைபிடித்து இனி வரக்கூடிய சந்ததியர்களுக்கு நல்லவைகளை சொல்ல வேண்டும், நல்லவைகளை கேட்க வேண்டும், நல்லவைகளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்க 12 மணி வரைக்கும் உட்கார்ந்து இந்த டிவி சீரியல்ல உட்கார்ந்து பாக்குறீங்களே, இந்த டிவி நாடகத்துல என்னத்தை பாக்குறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பொம்பளை ஆளுகள்லாம் ஒரே கதை தாங்க. எப்படி ஒரே கதை தான். அடுத்தவ புருஷனுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு பெண்ணு, இது ஒரு கதை. இன்னொன்னு அடுத்தவன் சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு அலையக்கூடியது ஒரு கதை. இந்த 2 கதையும் பேரை மாத்தி மாத்தி வச்சு ஒவ்வொரு டிவிலையும் ஒவ்வொரு நடிகர்களை போட்டு ஒரு கதையை கொண்டு வந்து நடத்துறாங்க. இதை 11 மணி வரைக்கும் அடிச்சுக்கிட்டும் புடிச்சுக்கிட்டும் இந்த பொம்பளைய பாக்குறாங்க. அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுறது. அந்த காலத்துலாம் படம் எடுத்தாங்க. அண்ணன் தம்பி எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எப்படி ஒரு ஒழுக்க நெறியாக வாழ வேண்டும், ஒருவனுக்கு ஒருத்தியாக எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய கதைகளெல்லாம் போய் இன்னைக்கு கொலை செய்யறதும் கொள்ளை அடிப்பதும் மது மாது போதை என சொல்லக்கூடிய இந்த மோகத்துக்குள்ள நம்மெல்லாம் போக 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 வரக்கூடிய குழந்தைகளை பாதுகாக்க முடியுமான்னு அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால தான் சொல்றேன், தயவாத அஸ்திவாரம் சரியா இருந்தாதான் கட்டடம் சரியா இருக்கும் என்பது போல வீட்டில் உள்ள தாயும் தந்தையும் சரியாக இருந்தால் இனி வரக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் நன்றாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்ககிட்ட இரு கரங்களையும் கூப்பி கேட்கிறேன். ஏம்மா, இத்தனை ஆண்டு காலமா நாங்கள் இந்த வேண்டுதலெல்லாம் செஞ்சோம், நாங்கள் வேண்டுதல் நிறைவேறினால தானே நாங்கள் இதை போய் செய்கிறோம்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது என்று சொன்னால், கர்ணன் அதாவது கொடைவள்ளன்னு யாரை சொல்லுவோம்?
கர்ணன் ஆமா.
கர்ணனைத்தான் சொல்லுவோம். ஆனா கர்ணன் சொர்க்கத்துக்கு போனானா? கிடையாது. துரியோதனன் போயிட்டான் சொர்க்கத்துக்கு, கர்ணன் போக கிடையாது. ஆனா கர்ணன் யாரு? கொடைவள்ளல், கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவன், தன் கவசத்தையும் குண்டலத்தையும் கலட்டி கொடுத்தவன் கர்ணன் என்று சொன்னால் அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கல. பசியோட சுத்தி அலைகிறான். ஏன்? அப்பதான் போய் கேட்கறான் யமதர்மன்கிட்ட, நான் எல்லா தான தர்மங்களையும் செய்தேன், நீ புண்ணியம் தானே செஞ்சேன் நான், ஆனா எனக்கு ஏன் சொர்க்கம் கிடைக்கவில்லை என்று கேட்ட பொழுது அப்பதான் சொன்னாங்களா, நீ எல்லா தான தர்மங்களையும் செஞ்ச, ஆனா பசி என்று ஒருவருக்கும் வயிறார நீ உணவளிக்க கிடையாது. அன்னதானம் என்ன அந்த அன்னதானத்தை வழங்காததுனாலதான் நீ பசியோடு இந்த சொர்க்கத்துக்கு போக முடியாம அலைகிறேன்னு சொல்லும் பொழுது உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்சுக்கோன்னு சொன்னாராம் யமதர்மே. அப்பதான் கர்ணன் என்ன பண்ணானா, தன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வைத்துக் கொண்ட பொழுது பசி அடங்கி. அப்பதான் கேட்டானா, இது என்ன விந்தையாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் பசி பசின்னு சுத்தி அலைஞ்சேனே, இந்த விரலை வைத்தவன பசி அடங்கியது என்று சொல்லும் பொழுது 4 முனிவர்கள் உன்னிடம் யாசம் கேட்டு வந்தார்கள். 4 பேருக்கும் பொன்னையும் பொருளையும் வாரி வாரி கொடுத்த, ஆனா எவர் ஒருவருக்கும் அன்னதானம் என்ன சொல்லக்கூடிய அந்த அன்னதானத்தை கொடுக்காததுனால நீ பசியோட சுற்றி அலைகிறாய் என்று சொன்ன பொழுது, ஆனால் வந்தவர்களுக்கு அதோ அன்னச்சத்திரம்னு அன்னச்சத்திரத்துக்கு வழிகாட்டின, அந்த வழிகாட்டியதுனால அந்த 4 பேர் வயிறார சாப்பிட்டுட்டு உனக்கு என்ன சொன்ன வரத்தை கொடுத்தாங்க அப்படின்னா, கர்ணனை முழுவதுமாக இந்த புண்ணியம் சேர வேண்டாம். எப்படி? கர்ணனை முழுவதுமாக இந்த புண்ணியம் சேர வேண்டாம், கர்ணன் வழிகாட்டி அந்த விரலுக்கு போய் அந்த புண்ணியம் சேரட்டும்னு சொன்னாங்க. அதனாலதான் அந்த புண்ணியமாக கூடியது உன்னுடைய விரலுக்கு பற்றி கொண்டது. அதனால வாயில வச்சோன்னு உன்னுடைய பசி அடங்கியது. இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. நன்றி நன்றி. கீழே ஒரு குழந்தை அழுகுது, பசியோடு அழுகுது அப்படின்னா நாம எடுத்து அதனுடைய வாயில விரலை வைப்பது கிடையாது. தன்னாலேயே அந்த குழந்தையாக கூடியது வாயில விரலை வைத்துக் கொண்டது என்று சொன்னால், அன்று கர்ணன் கேட்டது போல யாரும் பசியோடு இனி இருக்கக்கூடாது, எனக்கு கிடைத்த இந்த விரலுடைய புண்ணியம் இனி வரக்கூடிய குழந்தைகள் பசியோடு அழுகக்கூடாது என்று சொன்னதுனாலதான் இன்னைக்கு பிள்ளைங்க தன்னுடைய விரலை எடுத்து வாயில வைத்து தன்னுடைய பசியை அடக்கிக் கொள்வது என்று சொன்னால், இதையெல்லாம் நம்ம அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்பேற்பட்ட கர்ணனாக கூடியவனுக்கே சொர்க்கத்துல இடம் இல்லை. மனுஷன் 10 பொண்டாட்டியை கட்டினாலும் ஒரு பொண்டாட்டியை கூட கூட கூட்டிட்டு போக முடியாது. 16 பிள்ளைகளை பெற்றாலும் ஒரு பிள்ளையை கூட கூட கூட்டிகிட்டு போக முடியாது. அதே சமயம் மனிதன் கொண்டு போகக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு நாம் செய்த பாவம், நாம் செய்த புண்ணியம். இந்த ரெண்டை மட்டும்தான் ஒரு மனுஷன் கொண்டுகிட்டு போக முடியும்னா, மனிதனாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கிறோமா?
எப்படி கண்டுபிடிக்கிறது?
கிடையவே கிடையாது. புண்ணியம்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா நம்ம பாவத்தை தவிர எதுவுமே செய்தது கிடையாது என்பது போல இந்த இடத்துல புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய காலகட்டத்தில் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் சார்ந்து மனிதன் வாழ கற்றுக்கொண்டான் என்று சொன்னால் இனி வரக்கூடிய சந்ததிகளை காப்பாற்ற முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் என்னுடைய காதலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எப்படி தெரியுமா?
எப்படி சொல்லுங்க?
ஆசையில பாத்தி கட்டி நத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாய், ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாய். ஆசையில பாத்தி கட்டி நத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாய், ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாய். நானா பாடலியே நீதா பாட வச்ச, நானா பாடலியே நீதா பாட வச்ச.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டி வச்சேமா பூவாய்.
ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாய். வைகையில வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததென்ன, வஞ்சினா கேட்ட வரும் வந்து நீ தந்ததென்ன. சின்ன பூ பார்த்து சிந்துதான் சிந்துதான் பாடுது, பொண்ணு மணி தேரு நான் பூட்டி வச்சேன் பாரு. கண்ணியில காத்து நீ இங்க வந்து சேரு, விதை போட்டேன் அது விளைஞ்சாச்சு நீ வாயே வழி பார்த்து.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டி வச்சேமா பூவாய்.
ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாய். கண்ணுதான் தூங்கவில்லை, வரிசையா நாடகம், கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொண்ணுனா ஜாதி முள்ள பூமாலாகவில்லை, கண்ணினா நாத்து கண்டந்தான் பார் இன்னும் தான் கூடவில்லை, கூறப்பட்டு சேல நீ வாங்கி வரும் வேலை போடு ஒரு மாலை நான் காத்திருக்கும் வேலை ஏன் சாமி நான் காத்திருக்கேன் நீ வந்து இணைந்து.
ஏமா அப்படியா? ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேவா பூவாய்.
ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி. நன்றி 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 நன்றி. கைத்தட்டி எத்தனை நன்றி என்ன விரும்ப ஒரே ஒரு முறை என்னுடைய காதலை சொல்லிவிட்டு வர வேண்டியவருக்கு வழியை விடலாம் என்று சொல்லிக் கொண்டார்.
சொல்லுங்க.
ஏன்னா எல்லாரும் சாமி கிட்ட போய் வரம் கேட்பாங்க, நான் சாமியவே வரமா கேட்கறதுனால.
சாமியே வரங்குறீங்க.
ஆமா, அதனால சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரம், சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
இந்த அன்பு கதையே
பூவாத குயிலாடாதவை நானாக இருந்தேனே, பூவோடு வருங்காற்றாகைய நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் இந்த தேவன் ஆணை சேர்ந்தா இந்த மானை, நாவார ருசி தேனே தேனே சேர்ந்தேன் இங்கு நானே. வந்த துணையே வந்து அணையே அந்த உள்ள சந்திரனே சொந்தம் கொண்ட சுந்தரி, சாமி கிட்ட
சாமி கிட்ட சொல்லி வந்து சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
காவேரி அணை மேலேறினர் ஓடோடி வரும் வேளை பூவாக என்னை நீ சேருமில் மாறாத இறைவேதம். ஆகாயம் இந்த பூமி போலே வாழும் நிலை பார்த்தேன். வாழ்நாளெல்லாம் நான் முனை சேர நாள் இங்கு எதிர்பார்த்தேன். வண்ண கனவே வட்ட நிலவே என்ன என்ன இன்பம் வந்த போதும் இந்த சிந்தனை சாமி.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த அன்பு கதையே.
இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே, முத்துமணியே பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரம் சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே. இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. நன்றி நன்றி. கைதட்டி நன்றி. இந்த பொருளை காலதமக்கு அழைத்து கேடு. தந்தை எனது செய்தி உன்னை காதில் கேட்டது. தந்தை எதற்காக அழைத்தார், என்ன காரணத்துக்காக அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னா எங்க அப்பா என்னை காவலுக்கு போக சொல்லிக்கிறார், திணைக்காவலுக்கு.
காவலுக்கா?
அதனால இந்த திணைக்காவலுக்கு செல்லும் பொழுது ரெண்டு அழகான பெண்கள் என் கூட தோழிமார்கள் வருகிறார்கள்.
ஒரு பெண்கள் தானே வந்தாங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை நாங்க எப்பயுமே மறைச்சுதான் கூட்டிகிட்டு வருவோம். ஏன்னா அந்த பிள்ளை அழகுன்னு அழகு, அம்பூட்டு அழகு.
அம்பூட்டு அழகா.
ஆமா, அதனால அந்த பிள்ளை அழகை பார்ப்பதற்கு நானும் உங்களோட ஆவலாக இருக்கிறேன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடையா, அதாவது பிரியா விடைபெறுகிறேன். நன்றி நன்றி.
Hello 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 hello.